அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். கண்ணியம் நிறைந்த எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அடியார்கள, சமகாலத்தில் தௌஹீது போர்வையில் இருக்கிற சிலர் வளருகிற இளைஞர்களை வழிகெடுப்பதை பார்க்கிறோம். சில விஷயங்கள் திரும்ப திரும்ப பாமர மக்களுக்கு புரிய வைக்கிற பொழுதுதான் அவர்களுக்கு உண்மை என்னவென்று விளங்கும். நம்ம ஊர்லேயே நீங்கள் பார்க்கலாம், தௌஹீது பேசுகிறோம் என்கிற பெயரால் வழிகட்ட கொள்கையை மக்களிடத்திலே விதைக்கிறார்கள். கெடால் நாங்கள் சலஃப் கொள்கையை சார்ந்தவர்கள் என்கிறார்கள். நாம் இவர்களை வழிகட்ட சலஃபியினர் என்று அழைக்கிறோம். ஏன்? வெறுமனே ஒரு காழ்ப்புணர்வினாலோ அல்லது ஒரு கோபதாபத்தினாலோ அல்ல, இவர்களுக்கு ஒரு கொள்கையே கிடையாது. இஜ்மா என்கிற ஒருமித்த கருத்தை கொள்கையாய் கொள்கிறார்கள். நபித்தோழர்கள் அனைவரும் சேர்ந்து QURAN இல் இல்லாத, hadees இல் இல்லாத, QURAN இல் இல்லாத, hadees இல் இல்லாத ஒரு கருத்தை நபித்தோழர்கள் அனைவரும் சேர்ந்து சொன்னால் அது மார்க்கம்தான், அது hadees ஐ விட வலுவானது என்கிற நச்சு கருத்தை எல்லாம் விதைப்பதை பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் தெளிவா சொன்னாங்க, ஒரு ஜமாத்து அறிவிக்கப்பட்ட ஒரு ஜமாத்து பள்ளியில முடிகிறது. மீண்டும் ஒரு இரண்டு மூன்று நான்கு நபர்கள் தொழுகை முடிந்து தாமதமா வர்றாங்க. உங்களுக்கு மத்தியிலே நீங்கள் தொழுகை நடத்தி கொள்ளலாம், நபிகளாருடைய அனுமதி இருக்கிறது. ஆனால் அந்த கொள்கையை சார்ந்த அறிஞர்கள் போர்வையில உள்ளவங்க சொல்லுகிறார்கள், ஒரு ஜமாத்து தான், அடுத்தடுத்து யாரும் சேர்ந்தால் கூட அந்த ஜமாத்து ரெண்டாவது ஜமாத்து மூணாவது ஜமாத்து இதற்கெல்லாம் மார்க்கத்தில் அனுமதி இல்லை. பல இமாம்கள் அப்படித்தான் சொல்லுகிறார்கள். அல்லாஹுவின் தூதர் hadees என்று சொல்லிவிட்டதற்கு மாற்றமாக இமாம்களின் கூற்றை தூக்கி பிடிப்பதை பார்க்கிறோம். சூனியத்திற்கு ஆற்றல் இருக்கிறது என்று நம்புகிறார்கள். லா யுஃப்லிஹு சாஹிரு ஹைசு அதா, சூனியக்காரன் எப்படி வந்தாலும் எந்த வாய்ப்புகளில் வந்தாலும் ஜெயிக்க மாட்டான் என்று அல்லாஹ் சொல்லி இருக்கிறான். பதில் இல்லை. இப்படி பல இடங்களில் குறிப்பாக சொல்வதாக இருந்தால் சகோதரர்கள், தாய்மார்கள் சமூக வலைதளங்களில் அவர்களின் உரைகள், பயான்கள், அந்த கருத்துக்கள் எல்லாம் பதிவிடப்படுகிறது. இதுல எது நற்கருத்து, எது தீய கருத்து பிரித்தறிகிற மனநிலையில் இன்றைய சமகால இளைஞர்கள் இல்லை. இதற்காகவே ஜமாத்து சார்பாக இந்த வழிகட்ட நவீன சலஃப் கொள்கையினரை தோலுரிக்கும் விதமாக பல இடங்களிலே விவாத அழைப்பு கூட கொடுக்கிறோம். விவாதம்னா ஒரு பெருமைக்கா? எங்களால மட்டும்தான் விவாதம் பண்ண முடியும், மற்ற யாரும் வந்தா தோத்து போயிருவேன் அப்படின்ற ஆணவ அகம்பாவமா? இல்லை. குல் இன்ன ஹுதல்லாஹி ஹுவல் ஹுதா, அல்லாஹுவின் வழிதான் நேர் வழி. அல்லாஹுவின் வழியை பற்றி பிடிக்கிற அனைவரும் அசத்திய கருத்து கொள்கை எதுவாக இருந்தாலும் அதை தரைமட்டமாய் சுக்குநூறாய் அடித்து நொறுக்கலாம் என்று அல்லாஹு கொடுத்த தைரியத்தில் தான் விவாதத்திற்கு அழைக்கிறோம். காரணம் என்ன? எது சரியான கொள்கை, எது தவறான கொள்கை? ஊர்லயே அஞ்சு பள்ளிவாசல் இருக்குது, அவரும் Thowheed பள்ளின்றான், இவனும் Thowheed பள்ளி என்கிறான். இப்படி பாமர மக்கள், இளைஞர்கள், பெண்களுக்கு மத்தியிலே கடுமையான குழப்பங்கள் நிலவுவதை பார்க்கிறோம். சஹாபாக்கள் சிறந்தவர்கள், சஹாபாக்கள் பாக்கியம் பொருந்தியவர்கள், சஹாபாக்களுடைய தியாகத்திற்கு நிகராக இங்கு வாழ்கிற ஒருவன் கூட கால் தூசி அளவிற்கு கூட வர இயலாது. அது உண்மை, அதுதான் நிச்சயம், அது மாற்று கருத்து இல்லை என்பதற்காக அவர்களை பின்பற்ற வேண்டுமா? அதுதான் கேள்வி. பின்பற்றுதல் என்பது அல்லாஹ் ரசூலுக்கு மட்டும்தான். இப்ப சமகால இளைஞர்கள் தயவு செய்து நீங்கள் வழிகட்ட இந்த கொள்கையின் பால் வீழ்ந்து விடாமல் உங்களுடைய கொள்கையை மறுபரிசீலனை செய்யுங்கள். இமாம்களின் கருத்து மார்க்கம் என்கிறார்கள், சூனியத்திற்கு ஆற்றல் உண்டு என்கிறார்கள், முன் சென்ற நல்லோர்களின் கருத்து ISLAM என்கிறார்கள். இது போன்ற வழிகட்ட கொள்கை சமூக வலைதளம் மூலமாகவோ ஊர் பகுதிகளில் இளைஞர்கள் மூலமாகவோ வருகிற பொழுது அதை தட்டி கேட்க வேண்டிய பொறுப்பு நம் அனைவருக்கும் இருக்கிறது. அல்லாஹுவின் தூதர் ஒரு சமயம் கைகளிலே குச்சியை எடுத்து பூமியிலே ஒரு கோடு ஒன்று போட்டார்கள். பிறகு ஆங்காங்கே பல கோடுகள் போட்டார்கள். அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள், நான் போட்டிருக்கிற இந்த ஒற்றை கோடு இதுதான் நேரான பாதைக்கு அடையாளம். ஆங்காங்கே போடப்பட்டிருக்கிற கோடு இது வழிகட்ட பாதைக்கான அடையாளம். நேரான கோடு நான் சொன்னதும் என் இறைவன் சொன்ன பாதையும் ஆகும். ஆங்காங்கே போடப்பட்டிருக்கிற வழிகட்ட கோடு அது நான் சொல்லாத புதிதாக உருவாக்கப்பட்ட பாதைகள் ஆகும். சொல்லிவிட்டு சொன்னார்கள், இந்த ஒவ்வொரு பாதைகளிலும் ஆங்காங்கே போடப்பட்டிருக்கிற கோடு போன்ற பாதைகளில் ஷைத்தான் அமர்ந்து கொண்டு உங்களை வழிகேட்டிற்கு அழைத்துக் கொண்டிருக்கிறான். நபிகளார் வன்மையாய் கண்டித்தார்கள். அல்லாஹுவின் வழி மட்டுமே நேர் வழி, அவைகள் அல்லாதது அனைத்தும் வழிகேடு என்பதை ஆழமாய் புரிந்து கொண்டு நம்முடைய நேரான பாதையை உறுதியாய் பயணிப்போமாக என்று கேட்டு நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.